வணக்கம் மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காளம்மன் கோயில் தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் வண்டிப்பாளையம் ரோட்டில் தான் இருக்குது. கண்டிப்பாக ஒரு டைம் வந்துட்டு போனீங்களே உங்களுக்கு அவ்வளோ நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு எப்படி சொல்கிறது, வார்த்தைகளே கிடையாது, அந்த அளவுக்கான நன்மைகள் நடக்கும். நான் உணர்ந்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் அதே போல் நடக்கும் நான் நம்புகிறேன். இங்கே வந்து புத்து இருக்குது. புத்துக்கு பாருங்கள், புத்தை சுற்றி வந்து கோவில் கட்டியிருக்காங்க. இது ரொம்ப நல்லதும் கூட. அதே போல் ரொம்ப அப்படி ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை அந்த அம்மா உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுப்பா. நம்பிக்கையோடு வந்து ஒரு முறை விளக்கேற்றிட்டு போங்க. நான் ஒன்பது மாதம் கண்டினியூஸாக வந்தேன்.
ஹாய், டான்ஸ் ஆடு.
அதனால் வந்த குழந்தை செல்வம் தான் இவங்க.
இங்க பார்த்தாடு.
நீங்களும் கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கும் அந்த அம்மா குழந்தை வரத்தை கண்டிப்பாக கொடுப்பா.
இங்காடு, இங்காடு, இங்காடு.
அதே போல் குழந்தை வரம் தான் கிடையாது, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கண்டிப்பாக அந்த அம்மா நடத்தி கொடுப்பா.
டான்ஸ் ஆடு நீ.
வந்து ஒரு எலுமிச்சை பழம் சுற்றி போட்டுட்டு போங்க. பார்த்தீங்களா என் பாப்பா எவ்வளோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு பாப்பா பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அந்த அம்மாவே இறங்கி வந்து ஆடுற மாதிரி தான் எனக்கு இருக்கும். என்னோடய என்னோடய சந்தோஷம் எல்லாமே அவள் தான். அவள் இல்லைன்றதுக்காக எத்தனையோ பேச்சுக்கள் ஏச்சுகள் வாங்கியிருந்தாலும் கூட அவள் கிடச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்னதுமா?
எனக்கு ரெண்டாவதும் பொண்ணு தான்.
என்ன சாமியாருவா?
எனக்கு அதை பற்றிலாம் நான் கவலைப்படவே இல்லை. எனக்கு அந்த அம்மாவே வந்து எனக்கு குழந்தையா பிறந்திருக்கா அப்படி தான் நான் வந்து நினச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் வாங்க, கண்டிப்பாக அந்த அம்மாவே வந்து உங்களுக்கு குழந்தையா பிறப்பா. நிச்சயமாக நம்ம எல்லாருமே நல்லாயிருப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூரில் வண்டிப்பாளையம் ரோட்டில் இருக்கிற அங்காளம்மன் கோயில்னு சொன்னிங்கன்னா ஆட்டோக்காரர் கொண்டு வந்து விட்டுருவார். நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்கன்னா கடலூர் வந்து இறங்கிட்டு பஸ் ஸ்டாண்ட் இறங்கிட்டு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போயிட்டு ஆட்டோ ஸ்டாண்டில் சொன்னீங்க அப்படின்னா கொண்டு வந்து விட்டுருவாங்க. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு டே மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு நைட்டு எட்டு டு ஒன்பது மணிக்கு வந்து ஊஞ்சல் உற்சவமும் உண்டு. அம்மாவுக்கு ஊஞ்சல் உற்சவமும் செய்வாங்க. அதையும் நீங்கள் பார்த்துட்டு போகலாம். கொஞ்சம் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா முன்னாடியே வந்துடுங்க. அது வந்து ரொம்ப நல்லா நல்லதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா காலையில் வந்து அம்பாள் பார்த்துட்டு போங்க. எலுமிச்சை பழம் சுற்றி போடுவோம் இல்லைங்களா, அங்காளம்மா கோவிலில் வந்து எலுமிச்சை பழம் சுற்றி போட்டுட்டு போங்க. உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி எல்லாமே கழியும். நம் நம்ம நம்மளை பிடிச்சிருக்கிற எல்லா தீவினைகளும் விலகி போகும்ன்றதான் என்னோடய நம்பிக்கை. எனக்கு அப்படி தான் போயிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதே நடக்கும் நம்புகிறேன். இந்த ஊஞ்சல் உற்சவத்துக்காக அம்மா வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் இதோ தீபாராதனை காட்டி முடித்ததும் அம்மாவை வந்து கொண்டு போயிட்டு அங்கே ஊஞ்சல் உற்சவம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே வச்சு ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு சாமி வரும். அதுவே நம்மளுக்கு வந்து பெரிய பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கும். அதே போல் வந்து அப்போவே நம்மளுக்கு ம மெய் சிலிர்க்க வைக்கிறதா இருக்கும். அதே போல் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு பெரிய அம்மாவும் இருக்கிறாங்க. அவங்களே நீங்கள் பார்த்துட்டு போகலாம்.
மேல்மலையனூர் எங்களால் போகவே முடியலைங்க, ஏதோ ஒரு தடங்கல் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்துட்டு நீங்கள் அப்புறம் கூட அடுத்த மாதம் அங்கே போய் பாருங்கள், இன்னும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு அங்கே போனேன், அதுக்கப்புறம் அங்கே போக முடியாத காரணத்தினால நான் அதுக்கப்புறம் தொடர்ந்து இங்கேவே நான் வர ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக வந்துட்டு போங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாள். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கேட்டதை கேட்டபடி கொடுக்குறதான் அந்த அம்மா. உங்களோட தேவைகளையும் உங்களோட சாதனைகளையும் உறுதியாக நம்பி ஒரு முறை வந்துட்டு போங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது அம்மா கொண்டு போகிறாங்க ஊஞ்சல் உற்சவத்துக்காக. பக்கத்தில் தான் அப்படியே மண்டபம் மாதிரி இருக்கும், அங்கே தான் வந்து செய்வாங்க. நம்மளுக்கு நின்ற கோலத்துலேயே அங்காளம்மா வந்து இங்கே காட்சி அளிப்பாங்க. இதோ நான் சொன்னேன் இல்லைங்களா, பெரிய அம்மா, அவங்களே வணங்கிட்டு அதுக்கு அப்படியே பக்கத்துலேயே வந்து ஊஞ்சல் உற்சவத்துக்காக அம்மாவை உட்கார வச்சுருப்பாங்க. அங்கே ஊஞ்சல் உற்சவம் வந்து எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். ஊஞ்சல் ஆட்டும் போது பம்பை அடிப்பாங்க, அந்த பாட்டு பாடுவாங்க. நம்ம வெட்ட வெளியில் தான் உட்காந்துருப்போம். அது அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதோ நம்ம உண்மையிலே பூமியில் இருக்கிற மாதிரியே இருக்காது அந்த ஊஞ்சல். நமக்கு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை வந்துட்டு போங்க, நல்லதே நடக்கும். உங்களால் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.